காலை வணக்கம் குழந்தைகளே. நாம் இப்பொழுது பாடம் ஆறு என் karpanaiyil என்ற பாடத்தில் உள்ள பொருத்துக மற்றும் பக்கம் எண் முப்பத்தி ஒன்பது மற்றும் நாற்பதில் உள்ள பயிற்சிகளை இக்காணொளியில் இணைத்து கற்கப் போகிறோம். வாங்க பாடப்பகுதிக்குள் நுழையலாமா? முதலில் நாம் பொருத்துக என்ற பகுதியை படிக்கப் போகிறோம். பொருத்துக. ஒன்று, சறுக்கு. சறுக்கு விளையாடலாம். அருகில் ஒன்று போட வேண்டும். இரண்டு, ஊஞ்சல். ஊஞ்சல் ஆடலாம். அருகில் இரண்டு போட வேண்டும். மூன்று, பட்டம் பறக்கின்றது. அருகில் மூன்று போட வேண்டும். நான்கு, படம் வரையலாம். அருகில் நான்கு போட வேண்டும். ஐந்து, வண்ணம் தீட்டலாம். அருகில் ஐந்து போட வேண்டும். குழந்தைகளே, நாம் பொருத்துக என்ற பகுதியை நன்றாக கற்றுக்கொண்டோம். அடுத்து நாம் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் முப்பத்தி ஒன்பதில் உள்ள வாய்மொழியாக விடை தருக என்ற பகுதிக்கு செல்லவிருக்கிறோம். வாங்க வாய்மொழியாக விடை தருவோமா? ஒன்று, நேயன் நிலா வரைந்தனவற்றுள் உனக்கு பிடித்தவை எவை? காரணம் கூறுக. நேயன் நிலா வரைந்த படத்தில் உனக்கு பிடிச்சது என்னது, ஏன் என்று காரணம் கூற வேண்டும். நேயன் நிலா வரைந்தனவற்றுள் உனக்கு பிடித்தவை எவை? காரணம் கூறுக. நேயன் நிலா வரைந்தனவற்றுள் எனக்கு பிடித்தவை ஊஞ்சல் மற்றும் சறுக்கு பலகை. ஏனெனில் எனக்கு விளையாட மிகவும் பிடிக்கும். குழந்தைகளே, உங்களுக்கு வேறு எதுவேனும் பிடித்திருந்தால் நீங்கள் அதை குறிப்பிட்டு அதற்கான காரணத்தையும் கூற வேண்டும். குழந்தைகளே, அடுத்து நாம் விடை எழுதுக என்ற பகுதிக்கு செல்கிறோம். வாங்க விடை எழுதுவோமா? ஒன்று, நேயன் நிலா இருவரும் என்ன வரைந்தார்கள்? நேயன் நிலா இருவரும் வீடு வரைந்தார்கள். இரண்டு, நேயன் என்னென்ன வரைந்தான்? நேயன் வீடு, சறுக்கு பலகை, ஆறு, பூச்செடிகள் ஆகியவற்றை வரைந்தான். மூன்று, நிலா வரைந்த வீடு பற்றி இரண்டு தொடர்கள் எழுதுக. குழந்தைகளே, ஏதேனும் இரண்டு தொடர்கள் எழுதலாம். ஒன்று, நிலா வீட்டிலிருந்து பார்த்தால் மலை தெரியும்.
இரண்டு, நிலாவிற்கு பிடித்தது பூனைக்குட்டி. குழந்தைகளே, நாம் விடை எழுதுக என்ற பகுதியை நன்றாக கற்றுக்கொண்டோம். இப்பொழுது பக்கம் எண் நாற்பதில் உள்ள பயிற்சியை படிக்கப் போகிறோம். வாங்க, பயிற்சி பக்கத்திற்குள் நுழையலாமா? படத்திற்குரிய பெயரை எழுதுக. குழந்தைகளே, இந்த படங்களை நன்றாக உற்று நோக்குங்கள். பின் அந்த கட்டத்திற்குள் அந்த படத்திற்குரிய பெயரை நாம் எழுத வேண்டும். வாங்க எழுதுவோமா? முதல்ல பாருங்க, இது என்ன படம்? மலை. எழுதுவோமா? ம லை மலை. அடுத்து வாங்க, இது என்ன படம்? ஆறு. எழுதுவோமா? ஆ ரு ஆறு. அடுத்து ஊஞ்சல். ஊ இன் ச இல் ஊஞ்சல். அடுத்து கீழே வாங்க, மரம். ம ர இம் மரம். அடுத்து பூச்செடி. பூ இ சே டி பூச்செடி. அடுத்து வீடு. வீ டு வீடு. அடுத்து வாங்க, பூனை பூனை. அடுத்து வாங்க, வா இத்து வாத்து. குழந்தைகளே, நாம் இப்பொழுது இதே பகுதியில் உள்ள அடுத்த பயிற்சியை செய்ய போகிறோம். வாங்க, எந்த இடம் என்ன பொருள் எழுதுக. வாங்க, முதல் படத்தை கவனிங்க. வானம். வானத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. நடுவில் வானம், பறவை, வானவில், மேகம். வாங்க அடுத்த படத்துக்கு. அடுத்த படத்தில் இடம் கொடுக்கப்படவில்லை. இடத்தை தொடர்புடைய பொருட்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. பழம், இலை, கூடு. இதற்கு தொடர்புடைய இடம் எது? மரம். அடுத்து வாங்க, மீன், நண்டு, கப்பல். இவை மூன்று பொருட்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இடம் கொடுக்கப்படவில்லை. இவை மூன்றும் எங்கு இருக்கும்? கடல்ல இருக்கும். இப்போ கடல்னு எழுதுவோம். கடல். அடுத்த படத்துக்கு வாங்க. நடுவில் காடு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது காட்டை தொடர்புடைய பொருட்களை நாம் எழுத வேண்டும். வாங்க, மரம், யானை, பறவை. அடுத்து வாங்க, நடுவில் பள்ளி என்று எழுதப்பட்டுள்ளது. பள்ளி தொடர்புடைய பொருட்களை நாம் இப்பொழுது எழுத வேண்டும். கரும்பலகை, கரிக்கோல், புத்தகம். அடுத்து வாங்க, இங்கு இடம் கொடுக்கப்படவில்லை, பொருட்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அடுப்பு, மின்விசிறி, போர்வை இவை மூன்றும் நம் வீட்டில் பயன்படுத்துவோம். அப்படி என்றால் நடுவில் வீடு என்று எழுதலாமா? குழந்தைகளே, நாம் இன்று பொருத்துக, வாய்மொழியாக விடை தருக, விடை எழுதுக மற்றும் பக்கம் எண் நாற்பதில் உள்ள பயிற்சிகளை தெளிவாக கற்றுக்கொண்டோம். நீங்களும் உங்கள் பாடப்புத்தகத்தில் பக்கம் எண் நாற்பதை எடுத்து பயிற்சிகளை செய்து மகிழ்க. நன்று.